அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் அதத மா ஃபீ இல்மில்லா ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லா அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் சென்ற தொடர்களிலே அறிவினுடைய சிறப்புகளை பற்றி பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். இந்த பாடங்கள் அறிவை பற்றியுள்ள பாடம். ஆரம்பமாக அறிவின் சிறப்புகளை பற்றி கூறுவார்கள். அறிவின் சிறப்புகளை அறிவுபூர்வமாக ஆராய்ச்சி செய்து கூறினார்கள். இறைமறை வசனங்களை கொண்டு வந்தார்கள். அதற்கு பிறகு திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீசுகளை எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடம் எப்படியெல்லாம் உங்களுடைய அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள் என்பதாக உபதேசித்திருக்கிறார்கள் என்பதாக சென்ற தொடர்களை பார்த்தோம். கடைசியாக ஹஸரத் சையதுனா ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரையாடிய அந்த உரையாடலை எல்லாம் பார்த்தோம். எதை கேட்டாலும் அறிவுதான், அறிவுதான், அறிவுதான் என்பதாக அறிவுக்கு எந்த அளவு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக்கியத்துவம் தந்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் பார்த்தோம். இப்ப அறிவுகளுடைய சிறப்புகளை பற்றி பார்த்துக்கிட்டோம். இப்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது பயானு ஹகீகத்தில் அக்லி, அக்லினுடைய அறிவு சம்பந்தப்பட்ட அதனுடைய ஹகீகத்தை பற்றி விளக்க போறாங்க. அக்சாமிஹி, இந்த அறிவுன்னா எத்தனை வகைகள் இருக்குது, அதனுடைய வகைகள்லாம் என்ன அப்படிங்கிறத பத்தி விளக்க போறாங்க. அது சம்பந்தமான பாடம். இப்ப ஹகீகத் என்பதாக ஒரு வார்த்தையை சொல்றாங்க. இந்த ஹகீகத்னா என்ன என்பதாக நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஹகீகத் என்றால் என்னன்னு சொன்னா, இப்ப நம்ம தஸவ்வுஃப் ரீதியா இருக்கக்கூடியவங்க, சூஃபியாக்கள் ரீதியா இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாம் நிறைய இந்த ஹகீகத்துங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்தக்கூடிய பழக்கம் உள்ளவங்க. நிறைய இதுகள்ல இதனுடைய ஹகீகத் என்ன, நம்ம அல்லாஹ்வுடைய ஹகீகத்தை விளங்க வேண்டும் என்பதாகவெல்லாம் நம்ம பேசுவோம். அப்ப அந்த ஹகீகத்து என்பதாக எதை சொல்றாங்க அரபியாக்கள்ல, இந்த ஹகீகத் என்பதாக எதை வந்து அவங்க அர்த்தம் கொள்றாங்க என்பதாக பார்த்தோம்னா, ஹகீகத் என்பதனுடைய சரியான பொருள் உண்மை, யதார்த்தம் என்பதாக அதனுடைய பொருள். ஹக்கு என்ற வார்த்தையிலிருந்து வரக்கூடியதுதான் ஹகீகத், உண்மைன்னு அர்த்தம். அதே மாதிரி ஒரு பொருளுடைய யதார்த்தமான உண்மையான விஷயம் என்பதாக சொல்லலாம். இதற்கு விளக்க உரை எழுதும் போது இதற்கு விளக்கம் எப்படி சொல்லுவாங்கன்னு சொன்னா, மா பிஹி ஷைஉ ஹுவ, ஒரு பொருள் எப்படி இருக்கிறதோ, எதை கொண்டு இருக்கிறதோ அதை விளக்குறதுக்கு பேரு ஹகீகத்துன்னு சொல்லி சொல்லுவாங்க. உதாரணமாக விளக்கம் சொல்றாங்க, மனிதன் என்றால் யார் என்பதாக சொல்லி கேட்கும்போது மனிதனுடைய தன்மைகள் மற்ற விஷயங்கள் எதையுமே சொல்லாம மனுஷன்னா இது இருந்தாதான் மனுஷன் என்பதாக சொல்லக்கூடிய விளக்கத்துக்கு ஹக்கீகத். இது வந்து மனிதன் என்ற அந்த வார்த்தைக்குண்டான ஹக்கீகத் என்பதாக சொல்லி சொல்லுவாங்க. ஒரு உதாரணமாக மனிதன் என்பதற்கு ஹயவானும் நாத்திகுன் என்பதாக அரபில சொல்லுவாங்க. மொழியும் மிருகம், மொழியும் உயிருள்ள இனம் என்பதாக சொல்லி சொல்லுவாங்க. அப்ப மனிதன் சொல்லி சொன்னோம்னாவே அவனுக்கு அந்த மொழியக்கூடிய அந்த சக்தி இருக்க வேணும். வாய் பேசுறானோ இல்லையோ, அல்லது அந்த மொழியக்கூடிய உணர்வுகள், அறிவு, சிந்தனைங்கிறது இருக்கணும். மொழிதல் சொன்னாவே அது சிந்தனையோடு சம்பந்தப்பட்டதுதான்.
அப்ப சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இருக்கணும், அல்லது பேசக்கூடிய ஆற்றல் இருக்கக்கூடியவனாக இருக்கணும், உயிருள்ளவனாக இருக்கணும். இப்படி இருந்தாதான் மனிதன் சொல்லி சொல்லுவாங்க. இந்த இரண்டுல ஏதாவது ஒண்ணு இல்லைன்னா கூட அவனை மனிதன் சொல்லி சொல்ல முடியாது. சரி, இதுதான் வந்து ஹகீகத். அந்த இன்சான்கிற வார்த்தையினுடைய ஹகீகத், உண்மைத்தன்மை என்ன என்பதாக கேட்கும்போது ஹயவானும் நாத்திகுன், மொழியும் மிருகம் என்பதாக விளக்கம் தருவாங்க. இது இல்லாம மனிதன் என்றால் யாருன்னு கேட்கும் பொழுது அவனுக்கு அவனுடைய தன்மைகள்ல நிறைய தன்மைகளை சொல்லலாம். அல்லாஹ் சிரிக்கக்கூடியவன் என்பதாக சொல்லலாம். இது எந்த மிருகத்திட்ட மற்றவங்கள்ட்ட எல்லாம் மனிதன் சிரிப்பதை போன்று இந்த ஒரு தன்மை இருக்காது, வேற எதுலையுமே இருக்காத இவனுடைய சிறப்பு தன்மை தான். ஆனா இது சிறப்பு தன்மையாக தான் மாறுமே ஒழிய இவனுடைய ஹகீகத் என்ற அந்த வார்த்தையில அதை சொல்ல முடியாது. அதே மாதிரி காத்திப், எழுதக்கூடிய தன்மையுடையவன் என்பதாக சொல்றோம்னா இது மனிதனுக்கு மட்டும்தான் இருக்கும், வேற நபர்களுக்கு, மனிதன் அல்லாத மிருகங்களுக்கோ மற்ற இதுகளுக்கோ இருக்காது இயற்கையில. அப்ப இந்த வார்த்தைகள் எல்லாம் சொல்லாம இதெல்லாம் மனிதனுக்கு அவசியமான தன்மைகள் தான். அதே மாதிரி மனிதனை மட்டும் குறிப்பிட்டு காட்டக்கூடிய தன்மை தான். ஆனால் இந்த தன்மைகள் இல்லாவிட்டால் கூட ஒரு மனிதனை மனிதன் சொல்ல முடியும். ஒரு மனிதன் சிரிக்கவே இல்லை, இவன் மனிதன் இல்லை என்பதாக நாம சொல்ல முடியாது. அதே மாதிரி காதிப், எழுதக்கூடியவன் அல்லாம ஒரு எழுத படிக்க தெரியாம இருக்கிறான் ஒரு மனுஷன், அப்ப இவனை மனிதன் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா சிந்திக்கக்கூடிய தன்மை இல்லாதவன் அல்லது மொழியக்கூடிய தன்மை இல்லாத, மொழியும் ஆற்றல் இல்லாத, அதாவது மொழியும் தன்மை, பேசக்கூடிய தன்மை இல்லாதவனாக இருக்கலாம். ஆனா பேசக்கூடிய ஆற்றல், இயற்கையிலேயே பேசக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கும். வாய் ஊமையா இருக்கும், ஆனா பேசக்கூடிய ஆற்றல் இருக்கும். அவன் வேற ஏதாவது ஒரு பாஷையில கூட பேசக்கூடிய தன்மை இருக்கும் அவனுக்கு. அப்ப இந்த இரண்டும் இல்லாதவன, அந்த உயிர் இருக்க இல்லாதவன, அல்லது இந்த பேசக்கூடிய அல்லது சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இல்லாதவன், இவனை வந்து நம்ம மனிதன் சொல்ல முடியாது. அப்ப எது இருந்தால் மனிதனை மனிதன் என்பதாக சொல்லுவோமோ, அந்த பெயர் வருவதற்கே எது காரணமாக இருக்குதோ அதை தான் நம்ம சொல்றதுதான் ஹக்கீகத்து, ஒரு பொருளுடைய யதார்த்தம், அதனுடைய உண்மை நிலை என்பதாக சொல்லுவாங்க. அப்ப அறிவுனா என்னன்னு சொல்லிட்டு இவங்க விளக்கக்கூடிய அந்த தன்மையில என்ன சொல்ல போறாங்கன்னு சொன்னா, அறிவனுடைய யதார்த்தம், அறிவுனா என்னத்தை, எதைத்தான் நம்ம அறிவுன்னு சொல்றோம் அப்படிங்கிறத பத்தி தான் இப்ப விளக்க போறாங்க. இந்த விளக்கத்துல பொதுவாக நம்ம மக்களுடைய இயல்பு, மனிதர்களுடைய இயல்பு, நாம எல்லாருமே எப்படி நம்ம பழகி இருக்கிறோம்னு பார்த்தோம்னா, எதையுமே நம்ம அறிவுபூர்வமான விஷயங்களை வந்து நம்ம அதிகமா நம்ம யோசிக்கிறது இல்லை. சாதாரணமாக யதார்த்தமாக ஒன்றினுடைய சிறப்புகளை சொல்லி நம்ம பழகி இருக்கிறோம், இல்லைன்னா அதுல இருக்கக்கூடிய தீமைகளை சொல்லி பழகி இருக்கிறோம். இப்ப ஒரு உதாரணமாக சொல்லணும்னு சொன்னோம்னா, இப்ப பொய் சொல்லக்கூடாது என்பதாக ஒரு தன்மை இருக்குது, ஒரு விஷயம் இருக்குதுன்னா அதை விளக்குறதுக்கு அதை பயான்ல சொல்லும் போது நம்ம எப்படி சொல்லுவோம்? பொய் சொல்லக்கூடாது என்பதாக பெருமாள் சொல்லியிருக்கிறாங்க, குரான்ல இப்படி எல்லாம் வருது. அதே மாதிரி பொய் சொல்லணும்னா இந்த இந்த தீமைகள்லாம் உங்களுக்கு நரகம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க, இது கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க என்பதாக திருமறை வசனங்கள்ல சொல்லக்கூடிய அதனுடைய சிறப்புகள், அதாவது அது சொல்லக்கூடாது என்பதற்குண்டான காரணங்கள். அதே மாதிரி நாயம் சுவாசம் அவங்க சொன்ன பொன்மொழிகள், அவங்களுடைய காலத்துல நடந்த அந்த விபரீதங்கள், இந்த மாதிரி ஒரு சம்பவங்களாகவே நம்ம சொல்லி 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 கேட்டு பழகிட்டோம். இப்ப இதுல வந்து அறிவுபூர்வமாக என்பதா சொன்னா, இப்ப ஒரு பொய் சொல்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இந்த பொய் சொல்லக்கூடிய இந்த மனிதருக்கு என்ன ஆகுது? இப்ப பொய் சொன்னோம்னா இதனால யாராவது ஒருத்தர் பாதிக்கப்படுவார். இவருடைய பொய்யினால, ஏதாவது ஒரு விஷயத்தை மறைப்பதனால, பிறருக்கு பொய்யாக மாற்றி சொல்வதனால யாராவது ஒருத்தர், சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள்ல யாராவது ஒருத்தர் பாதிக்கப்படுவார் என்பதாக நம்ம அறிவுபூர்வமாக அதுக்கு ஒரு காரணம் சொல்றோம். அப்படி பாதிக்கப்படக்கூடிய சமயத்துல அவருக்கு அந்த பாதிப்பு ஏற்படக்கூடிய சமயத்துல உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தப்பட்டால் உங்களுக்கு என்ன வலிக்குமோ, என்ன கஷ்டம் ஏற்படுமோ அதே போன்றுதான் அவங்களுக்கும் இருக்கும் என்பதாகவெல்லாம் நம்ம அறிவுபூர்வமாக இப்படி சிந்தனை செஞ்சு ஒரு விஷயத்தை நம்ம நிரூபிக்கும் பொழுது அதுல நம்ம அதிக ஒரு கவனத்தை செலுத்த மாட்டோம். ஆனா இதையே வந்து திருமறையில இப்படி இருக்குது, நாயம் சாசனுடைய சொல்கள்ல இப்படி இருக்குது, அதே மாதிரி அதுல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சம்பவங்களை சொல்லி இந்த மாதிரிலாம் சொன்னோம்னா கேட்பதற்கு மிக இலகுவாக மிக அதிகமாக நம்ம கேட்கிறோம். அதே மாதிரி தொழுகையில பார்த்தா கூட அதனுடைய சிறப்புகளை சொன்னோம்னா நம்ம கேட்போம். அதே மாதிரி அதுல இருக்கக்கூடிய இப்படி இப்படி எல்லாம் செஞ்சிருக்கிறாங்க, இரவு முழுக்க நின்று வணங்கினாங்க, இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி இப்படி செய்வாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல இருந்தவங்க எல்லாம் இப்படி பண்ணிருக்கிறாங்க என்பதாகவெல்லாம் சொன்னோம்னா நம்ம ஆச்சரியமா கேட்போம். ஆனா அதுலேயே தொழுகையினுடைய சட்டங்களையோ அல்லது தொழுகையினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்பதாக அறிவுபூர்வமா சயின்டிபிக்கா தொழுகையில என்னென்னவெல்லாம் இருக்குது என்பதாக நம்ம பேசணும்னா அது ஒரு போர் அடிக்கக்கூடியதாக, அதிகபட்சமாக ஒரு இன்ட்ரெஸ்டாக அதிகமாக அது கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இல்லை நம்முடைய வழக்கங்கள்ல. ஆகையினால இந்த அறிவு ரீதியாக இவங்க சொல்லக்கூடிய சமயத்துல கூட இதை பத்தி நிறைய விளக்கங்களை இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க குறிப்பிடுறாங்க. இதில் உள்ள வார்த்தைகளை எல்லாம் நம்ம வாசித்து வாசித்து சொன்னோம்னா அதை கேட்கக்கூடிய அளவு அதனுடைய தன்மைகள் இருக்காது. ஆகையினால இது எந்த அளவு சுருக்க முடியுமோ அந்த வார்த்தைகளை எல்லாம், அரபு வார்த்தைகள் அதுல இருக்கக்கூடிய வார்த்தைகளை எல்லாம் சொல்லாம அதுல எந்த அளவு சுருக்கமா அந்த கருத்துக்களை மட்டும் சொல்ல முடியுமோ அப்படி இதை சொல்லலாம் என்பதாக நான் நினைக்கிறேன். அப்ப ஆரம்பத்துல இந்த அறிவு சம்பந்தமாக சொல்லக்கூடிய சமயத்துல இதுல வந்து அந்த தன்மைகளை தான், யதார்த்தங்களை தான் சொல்லுவாங்க. இதுல இமாம்கள் நிறைய கருத்து வேறுபாடுகள் கொண்டிருக்கிறாங்க. அறிவுனா என்ன, அதனுடைய ஹகீகத், அதனுடைய யதார்த்தம் என்ன என்பதை பற்றி சொல்லும் பொழுது நிறைய இமாம்கள் நிறைய கருத்துக்களை சொல்றாங்க. இதுதான் இதுதான் என்பதாக ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்றாங்க. சரி, இதுல மட்டும்தான் இவங்க கருத்து வேறுபாடுகள் கொண்டு இருக்கிறாங்களா என்பதாக பார்த்தோம்னா இதுல மட்டும் இல்ல, இன்னும் நிறைய விஷயங்கள்ல அவங்களுடைய கருத்து வேறுபாடுகள் இருக்குது. இன்னும் சொல்ல போனோம்னா எந்த அளவு இவங்களுடைய கருத்து வேறுபாடுகள் இருக்குன்னா, அதாவது ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு வகையில சிந்திக்கிறாங்க. குரானையும் ஹதீஸையும் நமக்கு 4 மதுஹபுகள் பிரிஞ்சிருக்குது இல்ல. பெருமாசஸ் அவங்க தீனுல் இஸ்லாம் ஒன்னதான் தந்திருக்கிறாங்க. ஆனா 4 மதுஹபுகள் பிரிஞ்சிருக்குது இல்ல. எப்படி பிரிஞ்சிருக்குது? ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ரீதியில சிந்திக்கிறாங்க. எல்லாமே அல்லாஹ்ட்ட சென்று செல்லக்கூடிய பாதைகள் தான். நமக்கு எந்த வழியில நம்ம செஞ்சோம்னாலும் நம்மளோட தொழுகை கூடும் தான். ஆனாலும் அதற்கு 4 பாதைகள் இருக்குது இல்ல. அந்த மாதிரி இமாம்கள் ஒவ்வொருத்தவங்களும் அந்த அறிவுனா என்ன என்பதாக மக்கள்கிட்ட தெளிவாக எடுத்து சொல்வதற்கு ஒவ்வொருத்தவங்களும் கையாண்ட விதங்கள் வேறு வேறு விதமாக இருக்குது. இப்படி பார்க்கும் பொழுது சில இமாம்கள் சொல்லும்போது இந்த இதனுடைய ஹக்கீகத்துகளுடைய விஷயத்துல இதனுடைய ஹக்கீகத்து என்னன்னு சொல்றதுல நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்குது. ஆனா இதுல மட்டும் கருத்து வேறுபாடு இல்லை, இதுக்கு ஒரு ஹக்கீகத்துன்னு எதையாவது ஒண்ணு இருக்குதா இல்லையான்னு கூட அவங்களுக்கு கருத்து வேறுபாடு இருக்குது. அதே மாதிரி இதனுடைய ஹக்கீகத்து என்னன்னு சொல்லி சொல்லும்போது சில நபர்கள் சொல்றாங்க ஜௌஹர் இது வந்து ஒரு உருவம் இல்லாத ஒரு பொருள் என்பதாக, இல்ல இது ஒரு பொருள்னு சில பேர் சொல்றாங்க. இப்ப உதாரணமா அறிவு இருக்குது, அறிவுனா அந்த தலையில அந்த மூளை மாதிரி இருக்குல்ல, அந்த மூளையை தான் நம்ம அறிவுன்னு சொல்றோம் அப்படிங்கிற மாதிரி சில நபர்கள் சொல்றாங்க. இல்ல இது உருவமற்ற ஒரு பொருள், அதாவது உயிருக்கு உயிர் போன்று கண்ணுக்கு தெரியாத ஒரு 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 பொருள், ஒரு பொருளாக சொல்ல முடியாது, உருவமற்ற ஒரு விஷயம் என்பதாக இதை சில நபர்கள் சொல்றாங்க. அதாவது ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம், தெரிஞ்சுக்கக்கூடிய சமயத்துல ஒரு விஷயத்தை நம்ம படிக்கிறோம், படித்த உடனே அதை நம்ம மனனம் செஞ்சுக்கிறோம், அது நமக்குள்ள மனப்பாடம் ஆயிருது. இப்ப இது எங்க போய் இருக்குது என்பதாக நாம சொல்ல முடியாது இல்ல, ஆனாலும் அது நமக்குள்ள மனப்பாடமாகவும் இருக்குது இல்ல. இப்படிப்பட்ட கண்ணுக்கு தெரியாத நம்ம விளங்கிய உடனே ஒரு விஷயத்தை விளங்கிய உடனே நமக்குள்ள ஏற்படப்படக்கூடிய ஒரு நூறு, ஒரு ஒளி என்பதாக சில இமாம்கள் சொல்றாங்க. அதே மாதிரி இந்த அறிவு எங்க இருக்குது என்பதாக பார்க்கும்போது அதுலயும் நிறைய கருத்து வேறுபாடுகள் சொல்றாங்க. சில பேர் அந்த மூளைன்னு சொல்லக்கூடியதுனால தலையில தான் இருக்குது என்பதாக சில இமாம்கள் சொல்றாங்க. சில இமாம்கள் என்ன சொல்றாங்க, கல்பு உள்ளத்துலதான் இருக்குது, அது வந்து மூளையாக தலையில இருக்கக்கூடிய ஒரு வஸ்து கிடையாது என்பதாக சில இமாம்கள் சொல்றாங்க. அதே மாதிரி அதுக்கடுத்தது இந்த அறிவினுடைய வேலை, இது உயர்வு தாழ்வடையுமா, அறிவுகள் வளர்ந்துட்டு போகிறது இல்ல வளர்றது இல்ல, அது தன்மை ஒண்ணுதான், நம்ம அது வளரும் வளராது, அந்த வகைகளையும் ஒவ்வொரு இமாம்களும் ஒவ்வொரு கருத்து வேறுபாடுகள் சொல்லுவாங்க. சில பேர் அது கூடுதல் குறைவு உண்டாகும் என்பதாக சொல்லுவாங்க. சில இமாம்கள் சொல்லும்போது இல்ல அதுல கூடுதல் குறைவுலாம் இல்ல, அது ஒரே நிலையில இருக்கக்கூடியதுதான். இப்ப ஒரு உதாரணத்துக்கு அது மூளை தான் அப்படின்னு வச்சுட்டோம்னா அதை நம்ம உபயோகிக்கக்கூடிய விதங்கள் வேணா மாறுபடுமே ஒழிய அந்த தன்மையில கூடுதலாகவோ குறைவாகவோ ஆகாது இல்ல. இந்த மாதிரி பலவிதமான கருத்து வேறுபாடுகள் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. சரி, இந்த கருத்து வேறுபாடுகள்லாம் இது ஏன் வந்திருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவங்க விளக்கம் தராங்க. இந்த அகல், இந்த அறிவுங்கிற வார்த்தைய ஒரே ஒரு அர்த்தத்தை வச்சு உபயோகப்படுத்தல, ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விளக்கம் தராங்கல்ல. இப்படி பலதரப்பட்ட விளக்கங்கள் இருக்கிறதுனால இதுல வந்து பல கருத்து வேறுபாடுகள் இருக்கிறதுனால இதுக்கு நிறைய விளக்கங்கள் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த விளக்கங்களை வந்து நிறைய இருந்தாலும் இது ஒரு குறைந்தபட்சம் ஒரு 4 வகைகள்ல சுருக்கலாம் என்பதாக சொல்றாங்க. இப்ப அரபில ஐன் என்பதாக ஒரு வார்த்தை இருக்குது. ஐன், இந்த ஐன்கிற வார்த்தைக்கு நிறைய அர்த்தங்கள் சொல்லலாம். ஐன்னா கண்ணுக்கு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட வஸ்து, அந்த வஸ்துவே என்பதாக குறிப்பதற்காக அந்த ஐன் என்பதாக சொல்லுவாங்க. ஊற்றுக்கு சொல்லுவாங்க ஐன், தண்ணி ஊறி வரக்கூடிய அந்த ஊற்றுக்கு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு வார்த்தை அதை சுற்றி பல அர்த்தங்கள். அதே மாதிரி அகல் என்பது ஒரு வார்த்தை, அதை சுற்றி நிறைய கருத்துகள் அதுல இருக்கிறதுனால நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்குது. இப்படி நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கூட அதை ஒரு 4 அர்த்தங்கள்ல நம்ம வந்து அதை அடக்கி கொள்ளலாம் என்பதாக 4 அர்த்தங்களை 4 விளக்கங்களை சொல்றாங்க.
முதலாவதாக எதை சொல்றாங்கன்னு சொன்னா, அல் வஸ்ஃபுல்லதி யுஃபாரகுல் இன்சானு பிஹி சாயிரல் பஹாயிமி, ஒரு மனிதனுடைய ஒரு தன்மை, அந்த மூளை என்பதாகவெல்லாம் சொல்லாம ஒரு மனிதனுடைய தன்மை என்பதாக சொல்றாங்க. அந்த மனிதன் இருக்கக்கூடிய ஒரு தன்மை, இந்த தன்மையை வச்சு மற்ற மிருகங்கள்ட்ட இருந்து ஒரு மனிதன் வேறுபடுகிறானே, அந்த தன்மைக்கு பேரு தான் இந்த அறிவுன்னு சொல்லி சொல்றது, அக்கல்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது உயிரினங்கள் எல்லாமே இருக்குது, உயிரினம்ங்கிற வகைகள்ல மற்ற மிருகங்களும் சரி நாமளும் சரி எல்லாமே ஒன்றுதான், எல்லாத்துக்குமே உயிருங்கிற அந்த ஒன்று இருக்குது. அதுகள்ட்ட எல்லாம் இல்லாத ஒரு வஸ்து ஏழாவது அறிவுன்னு சொல்லி சொல்றோம்ல, அந்த மாதிரி ஒரு வகைகள், ஆறாவது அறிவுன்னு சொல்லி சொல்றோம்ல, அந்த மாதிரி ஒரு வகைகள்ல ஒரு விஷயத்தை படித்த உடனே புரிந்து கொள்வதற்கு, ஏற்றுக்கொள்வதற்கு மனதிலே இருக்கக்கூடிய ஒரு தன்மைக்கு பிரித்து காட்டக்கூடிய மனிதனை, அதாவது மற்ற மிருக இனங்கள்ல இருந்து மனிதனை பிரித்து காட்டக்கூடிய ஒரு தன்மைக்கு தான் அறிவுன்னு சொல்லப்படும். அவன் சிந்திக்கக்கூடிய அந்த ஆற்றல்களை எல்லாம் உருவாக்கக்கூடிய அதை எது வந்து ஏற்றுக்கொள்வதற்கு தகுதியாக இருக்குதோ அந்த தன்மை. ஒரு விஷயத்தை ஏற்கனவே சொன்ன மாதிரிதான், ஒரு விஷயத்தை படிக்கிறோம், படித்த உடனே அது மனநமாகுது, எங்க மனநமாகுதுன்னு தெரியாது. அதே மாதிரி அந்த விஷயங்கள் நமக்குள்ள மனப்பாடம் ஆயிருது. இது வந்து இந்த மனப்பாடம் பண்ணுவதற்கு ஏற்ற ஒரு தளம் இருக்குது இல்ல, அந்த தளத்தை அதுதான் தன்மைங்கிறாங்க. அந்த தன்மையை தான் வந்து நம்ம அறிவுன்னு சொல்றோம் என்பதாக சொல்றாங்க. சரி, இதே மாதிரி இரண்டு விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்ட பிறகு ரெண்டையும் ஒன்றோடு ஒன்று சேர்த்து நம்ம செய்து அது சிந்தனை செய்து பார்க்கிறோம்ல, இந்த சிந்தனை செய்யக்கூடிய இந்த இரண்டையும் ஒன்றோட ஒன்று கம்பேர் பண்ணி சேர்த்த பிறகு நம்ம அதை இதுக்கும் அதுக்கும் சேர்ந்து வச்சு சிந்திக்கிறோம்ல, அந்த தன்மையை தான் வந்து அறிவுன்னு சொல்லி சொல்றோம் என்பதாக சொல்லி சொல்றாங்க. இது முதலாவது வகை. இதுக்கு நிறைய விளக்கங்கள் சொல்றாங்க, இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடர்கள்ல பார்க்கலாம். ரெண்டாவதா எதை சொல்றாங்கன்னு சொன்னா, ஒரு குழந்தை பிறக்குது, பிறந்த பிறகு அதுக்கு வந்து எது எதெல்லாம் செய்யறது கூடும், எது எதெல்லாம் செய்யக்கூடாது. ஒரு நெருப்புல கை வச்சோம்னா அது நம்மள சுடும், அதை நம்ம செய்யக்கூடாது, உணவு தான் சாப்பிடணும். இவங்க சொல்லக்கூடிய உதாரணங்கள் என்ன, இங்க ஒன்றை விட இரண்டு அதிகம், இந்த மாதிரி உண்டான கல்விகள், ஒரு மனிதன் இரண்டு இடத்துல இருக்க முடியாது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய அந்த ஒரு பகுத்தறிவு, பிரித்தறியக்கூடிய அந்த தன்மைகள் இருக்குது இல்ல, அந்த ஒரு குழந்தைகிட்ட, அந்த குழந்தைக்கு அறிவு ஏற்பட்ட உடனே தானாக ஏற்படும் இல்ல அந்த கல்விகளை நம்ம அதாவது படித்த பிறகு, இப்ப நம்ம யஹ்யா இருக்குது, யஹ்யாவை படிச்சு தெரிஞ்சுக்கிறோம். இந்த கல்விகளை எல்லாம் நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை, அந்த தன்மையையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு குழந்தை பிறந்து வளரக்கூடிய சமயத்துல அவனிடத்துல இருக்க வேண்டிய பிரித்தறியக்கூடிய அந்த தன்மைகள் இருந்துச்சுன்னா அந்த அவைகளை தான் நம்ம அக்கல் அறிவுன்னு சொல்றோம் என்பதாக இரண்டாவது கருத்து சொல்றாங்க.
மூன்றாவது கருத்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த குழந்தைகிட்ட ஏற்கனவே ஏற்படக்கூடிய அந்த தன்மைகளுக்கு சொல்றது இல்லைங்க. இது அந்த குழந்தை வளரக்கூடிய சமயத்துல ஒவ்வொரு விஷயங்களையும் செய்யக்கூடிய சமயத்துல அது ஒவ்வொன்றையும் செய்யும் பொழுது ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்ளும் இல்ல. ஒரு விஷயம் செஞ்சோம்னா இதை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுல இருந்து நமக்கு அந்த குழந்தைக்கு ஒரு அனுபவம் கிடைக்கிறது இல்ல ஒரு மனிதனுக்கு. அப்படிப்பட்ட அந்த அனுபவத்தின் கிடைத்த பிறகு ஒரு அறிவு இருக்குது இல்ல, அந்த அனுபவ அறிவை தான் அகலு அறிவுன்னு சொல்ல முடியும். எடுத்தனையுமே ஒரு விளங்கி கொள்ளக்கூடிய சக்தியை வந்து நம்ம அறிவுன்னு சொல்லக்கூடாதுங்க. இல்லைன்னா நம்ம குழந்தைய உடனே 1 1 2ன்னு தெரிஞ்சிருச்சு, இது பெரிய அறிவுன்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. நம்ம வாழ்க்கையில நடந்து செல்லக்கூடிய சமயத்துல பல விதமான அனுபவங்கள் நல்லது கெட்டதுன்னு ஏற்படுது இல்ல, இதெல்லாம் இதுக்கு பிறகு நம்ம ஒரு அறிவு ஏற்படுது இல்ல, அதை தான் அறிவுன்னு சொல்லணும், அந்த விஷயங்களை தான் அறிவுன்னு சொல்ல முடியும் என்பதாக மூன்றாவது ஒரு கருத்து இருக்குது. நாலாவது ஒரு கருத்து என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இந்த அனுபவ அறிவுன்னு மட்டும் கூட கிடையாது. அதாவது மனிதன் அவசரத்தை படைக்கப்பட்டவன், அவன் வந்து எதையுமே சீக்கிரமாக செய்யணும் என்பதாக ஒரு எண்ணம் கொடுக்கப்பட்டவன். இந்த ஒரு செயல் செய்த பிறகு இந்த செயல்ல இருந்து என்ன கிடைக்கும், இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்ப நம்ம தொழுகிறோம்னா தொழுத பிறகு நமக்கு என்ன கிடைக்கும் என்பதாக ஒரு மனிதன் விளங்குறான் இந்த விளக்கம். இப்ப நம்ம வந்து கடை வைக்கிறோம், ஏதோ ஒரு தொழில் செய்யறோம், இந்த தொழில் செஞ்ச பிறகு இந்த தன்மை இது கிடைக்கும், இது செஞ்சோம்னா இதனுடைய முடிவு இது இப்படிதான் போய் முடியும் என்பதாக செய்வதற்கு முன்னாலேயே ஒரு மனிதன் சிந்திக்கக்கூடிய அளவு அவனுக்கு ஒரு தன்மை வருதுல, அந்த சிந்தனையைத்தான் அறிவுன்னு சொல்ல முடியும் என்பதாக ஒரு விளக்கம் சொல்றாங்க. அதாவது ஒரு செயல் செய்யறதுக்கு முன்னாடியே அந்த செயல் செஞ்சோம்னா அதனால நமக்கு என்ன நல்லது கிடைக்குமா கெட்டது கிடைக்குமா, நல்லது கிடைக்கும்னா என்ன கிடைக்கும், கெட்டது கிடைக்கும்னா என்ன கெட்டது கிடைக்கும் என்பதாகவெல்லாம் பகுத்தறிந்து ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியே அதுல இருந்து கிடைக்கக்கூடியது என்னன்னு விளங்குறான்ல, அதை தான் நாம வந்து அக்கல்னு சொல்லணும், அறிவுன்னு சொல்லணும் என்பதாக ஒரு நாலு விதமான விளக்கங்களை சொல்றாங்க. இப்ப முதலாவது விளக்கத்துக்கு நிறைய விளக்கங்கள் அது சம்பந்தமாக இது இந்த அர்த்தத்தை ஏன் வந்து சொல்லணும், இந்த அர்த்தத்திற்கும் மற்ற அர்த்தத்திற்கும் உண்டான விளக்கங்கள் வித்தியாசங்கள் என்ன என்பதையெல்லாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடர்களில் தொடர்ந்து பார்க்கலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.